நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து பொட்டுக்குட்டிகளும் விற்பனைக்கு. மொத்தம் 12 குட்டிகள் விற்பனைக்குள்ளது. அனைத்து குட்டிகளும் நல்ல நீட்டுப்போக்கான நெட்டுப்போக்கான நல்ல கால் தாக்கமான குட்டிகள். அப்லக் போன்ற குட்டிகளும் விற்பனைக்கு இருக்குது. இந்த குட்டி ஜோடி 12,000 விலை சொல்கிறாங்க. மொத்தமாக எடுக்கும் பட்சத்தில் அனுசரித்து தரப்படும் அப்படின்ட்டுருக்காங்க. இந்த ஆடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம், கோயில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டிய நபர் அப்படின்னு பார்த்தா பாண்டியன். அவங்களோட அலைபேசி எண் 9944823270 என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.